கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியினருக்கு எழுதின நிருபம் 13ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ரோமர் 13:12. இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று. ஆகையால் அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள கடவோம். ஆமென். கடந்த சில நாட்களாக மறுபடியும் பிறத்தல் குறித்தும் நம்முடைய வாழ்க்கை பரலோகத்திற்கு செல்லும் வழியை நோக்கி பயணிக்கிறதா என்பதை குறித்தும் தியானித்து வருகிறோம். நம்முடைய வாழ்க்கை பரலோகத்திற்கு செல்லும் பாதையில் பயணிக்க வேண்டுமானால் அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள வேண்டும் என்று இன்றைய தியான வசனம் நமக்கு போதிக்கிறது. நேற்றைய தினத்தில் மோட்ச பாதையில் பயணிக்க முதலாவது தேவனோடும் தேவ ஜனங்களோடும் ஐக்கியமாக இருக்க வேண்டும் என்றும், சத்தியத்தின்படி வாழ வேண்டும் என்றும், பாவத்தை குறித்து பரிசுத்த ஆவியானவரின் உணர்த்துதலை உணர்ந்து திருந்தி நடக்க வேண்டும் என்றும், தேவனுடைய கற்பனைகளை கைக்கொண்டு நடக்க வேண்டும் என்றும் பார்த்தோம். தொடர்ந்து யோவான் கூறும் காரியங்களை இன்றும் தியானிப்போம். நேற்று 4 காரியங்களை பார்த்தோம். இன்று ஐந்தாவதாக, உங்கள் வாஞ்சை எதன் பேரில் இருக்கிறது? உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை என்று மிக தெளிவாக கூறுகிறார். உங்களுடைய வாஞ்சை தேவன் மீதா, இந்த உலக பிரகாரமான பொன் பொருள் மீதா? உங்களுடைய ஆசை ஐஸ்வர்யத்தின் பேரிலா, அல்லது தேவனுடைய காரியங்களிலும் அவருடைய சித்தத்தின்படி செய்ய வேண்டும் என்பதிலா? சிந்தியுங்கள். அடுத்ததாக ஆறாவது காரியம், கர்த்தருடைய நீதியை மட்டுமே சார்ந்து வாழ்கின்ற வாழ்வு.
அவர் நீதி உள்ளவராய் இருக்கிறார் என்று உங்களுக்கு தெரிந்திருப்பதினால் நீதியை செய்கிறவன் எவனும் அவரில் பிறந்தவன் என்று அறிந்திருக்கிறீர்கள் என்று ரொம்ப தெளிவாக கூறுகிறார். கர்த்தருடைய நீதிக்குரிய காரியங்களை செய்கிறீர்களா? கர்த்தர் நீதி உள்ளவர் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட நீதியுள்ள தேவனுடைய பிள்ளைகள் என்றால் அந்த நீதிக்குரிய காரியங்களை செய்யும்போதுதானே அவரால் பிறந்தவர்கள் என்று நம்மை பார்த்து மற்றவர்கள் சொல்வார்கள். இந்த உலகத்தில் நான் ஒரு பாவி, நான் ஆக்கினைக்கு உட்படுத்தப்பட்ட மனிதன். ஆனால் எனக்காக சிலுவையில் தன்னையே ஒப்பு கொடுத்து என் பாவங்களை கழுவி சுத்திகரிப்பதற்காகவே தம்முடைய இரத்தத்தை சிந்தி நான் ஆக்கினைக்கு ஆளாகிவிடக்கூடாது என்பதற்காக எனக்காக நீதியை சம்பாதித்த அவரையே நான் சார்ந்து கொள்ளுவேன் என்ற செயல் உங்கள் ஒவ்வொருவரின் வாழ்விலும் இருக்கிறதா? என்னுடைய சுய நீதியை வெறுத்து இரட்சிப்பின் சால்வையை நான் அணிந்து கொள்வேன் என்ற தீர்மானம் உங்களிடத்தில் இருக்கிறதா? என் நீதி ஒன்றுக்கும் உதவாத குப்பை. எனக்காக சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவையே, அவருடைய நீதியையே சார்ந்து வாழ்வேன் என்ற வாழ்க்கை உங்களில் காணப்படுகிறதா? இதுதான் இன்னைக்கு நீங்க சிந்தித்து செயல்பட வேண்டும். சிந்தியுங்கள், செயல்படுங்கள். அடுத்ததாக ஏழாவது, பரிசுத்த வாழ்க்கை உன்னில் காணப்படுகிறதா? அவர் மேல் இப்படிப்பட்ட நம்பிக்கை வைத்திருக்கிறவன் எவனும் அவர் சுத்தமுள்ளவராய் இருக்கிறது போல தன்னையும் சுத்திகரித்துக் கொள்ளுகிறான் என்று யோவான் கூறுகிறாரே, இந்த பரிசுத்தம் உங்கள் வாழ்வில் காணப்படுகிறதா? ஆங்கிலத்தில் இதனை மெயின்டெய்னிங் எ பியூர் லைஃப் என்று சொல்லலாம். மெயின்டெய்னிங் என்பது to make something continue at the same level, standard, etcetera. அதாவது தொடர்ந்து இருக்கச் செய், நிலை நிறுத்து, பராமரி என்று சொல்லப்படுகிறது. பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை தொடர்ந்து சீராக நிலை நிறுத்துவது என்பது உங்களுடைய என்னுடைய மாம்ச பிரகாரமான பலத்தினால் முடியாது. இதை ஒத்துக்கிறீங்களா? ஆனால் நீங்களும் நானும் மறுபடியும் பிறந்திருப்போமே ஆனால் நமக்குள் இருக்கும் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு அந்த உன்னத பலத்தை கொடுக்கிறார். நீங்கள் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை வாழ உங்களுக்குள் ஒரு ஜாக்கிரதையும் விழிப்பும் கொண்ட நிலையில் நீங்கள் வாழக்கூடிய காரியத்தை தெரிந்து கொள்கிறீர்கள். இந்த ஒரு மனநிலையோடு உங்கள் வாழ்க்கை காணப்படுகிறதா? பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கும்போது தான் நம்ம அந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ முடியும் இல்லைங்களா? அதை நம்ம ஏற்கனவே நிறைய தடவை பார்த்துருக்கோம். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியாது. ஆக இந்த பரிசுத்தம் என் வாழ்வில் இருக்கணும் அப்படின்னு விழிப்புணர்வோடு ஜாக்கிரதையோடு நாம் அவர் பாதம் அமர்ந்து அணுதினமும் நம்மை அவர் கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற பிள்ளைகளாக, இந்த பரிசுத்தத்தை தொடர்கிற பிள்ளைகளாக இருக்கிறோமா அப்படிங்கிறத தான் இன்று நீங்கள் சிந்திக்கணும், செயல்படணும். சரி, எட்டாவது, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பரிசுத்தத்தில் முன்னேறி செல்கிறீர்களா? அதாவது பரிசுத்த வாழ்க்கையில் முன்னேற்றம். நான் பரிசுத்தமாக இருக்கிறேன், ரைட், அப்படியே நின்னுறது இல்லை, அதில் முன்னேற்றம். அது என்ன முன்னேற்றம்ங்கிறத பார்ப்போமே. அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க வெளிப்பட்டார் என்று அறிவீர்கள். அவரிடத்தில் பாவம் இல்லை. அவரில் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்கிறது இல்லை. பாவம் செய்கிற எவனும் அவரை காணவும் இல்லை, அவரை அறியவும் இல்லை என்று ரொம்ப தெளிவா யோவான் கூறுவதை கவனியுங்கள். பரிசுத்த வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பதே பாவ காரியங்களில் இருந்து முற்றிலுமாக விலகி கர்த்தரையே சார்ந்து வாழ்வது. முன்பு நான் பாவியாய் இருந்தேன். எப்பொழுது தேவனை என் முழு மனதோடு இரட்சகராக ஏற்றுக்கொண்டேனோ, எப்பொழுது அவர் எனக்காக என் பாவத்திற்காக தம்மையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார் என்பதை பரிபூர்ணமாக உணர்ந்தேனோ, அப்பொழுதே நான் என்னை முற்றிலுமாக அவர் கரத்தில் ஒப்பு கொடுத்து, கர்த்தாவே என்னை ஈசோப்பினால் பாவமற கழுவி சுத்திகரியும் என்று அவர் கரத்தில் என்னை தாழ்மைப்படுத்தினேன் என்ற உறுதி இது நான் சொல்லலை, உங்ககிட்ட கேட்குறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லி இப்படி சொல்கிற உறுதி உங்களிடத்தில் இருக்குமாயின், ஒவ்வொருத்தரும் உங்களையே நீங்கள் சொல்லணும், நான் பாவியாக இருந்தப்பா, நான் எப்போ அவரை ஏற்றுக்கிட்டனோ அப்போ தான் நான் உணர்ந்தேன், அவரை ரட்சகராக ஏற்றுக்கொண்டேன், அவர் கரத்தில் என்னை முழுசாக ஒப்பு கொடுத்துட்டேன் அப்படின்னு நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் உள்ளத்தில் இந்த உறுதி இருக்குமாயின் உங்கள் பரிசுத்த வாழ்வில் முன்னேறுகிறீர்கள் என்று அர்த்தம். இப்போ புரியுதுங்களா? பரிசுத்த வாழ்க்கையில் முன்னேற்றம் என்னங்கிறது? பரிசுத்தமாக வாழ்வது மட்டும் முக்கியம் இல்லை. பரிசுத்த வாழ்க்கையில் தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் பாவம் என்பதை உணர்ந்து அந்த பிரியமில்லாத காரியத்தை நான் செய்யவே மாட்டேன் அப்படிங்கிற ஒரு உறுதியில் பரிசுத்தத்தில் முன்னேறி செல்கிற வாழ்க்கை வாழ்கிறீர்களா என்பதை அவர் பாதம் அமர்ந்து சிந்தித்து கொண்டிருங்கள். நாளைய தினத்தில் மீதியுள்ள 4 காரியங்களை குறித்து தியானிப்போம். அதுவரை தேவன் தாமே பரிசுத்த ஆவியானவரின் துணையோடு நீங்கள் பரிசுத்தமான வாழ்க்கையில் முன்னேற கிருபை செய்வாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.